அந்த இதழ் இவங்க periyar பேசுனதா சொன்னாங்கல்ல, அந்த இதழ்ல 4 பக்கமும் இப்ப உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒவ்வொரு பக்கமா நீங்க பாருங்க. அதில் எந்த இடத்திலையும் periyar இப்படி சொன்னதா வரவே இல்லை. இது எல்லாமே இவர்களாக, அதாவது ஒரு பொய்ய உண்மையை போல் சொல்வதற்கான ஆற்றலும் அந்த இது பெற்றவர்கள் அவர்கள். ஏன்னா பொய் சொல்வது மட்டுமே இந்த கோய கொல்சை கோட்டத்துக்கு தெரியும். உண்மையை சொல்லக்கூடாது, வரலாறு தெரிஞ்சிடக்கூடாது, உண்மை பேசிடக்கூடாது, மக்கள் உணர்வு பெற்றக்கூடாது. அதனால எப்பவும் உங்களை பதட்டத்துல வச்சிருக்கிறது பொய்யை சொல்லி சொல்லி ஒரு வரி ரெண்டு வரிக்கு மேல பேச மாட்டாங்க. periyar காட்டு முன்னாடி மொழின்னு சொன்னார், ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார் கிடையாது. periyar பெண்களை வந்து பாப்பு வச்சுக்க சொன்னாரு, periyar வந்து கர்ப்பப்பையை அறுத்தறிய சொன்னார். இந்த வார்த்தையில மட்டும் எடுத்து போடுவாங்க. எந்த காலகட்டம், என்ன சொன்னாரு, எதற்காக சொன்னாரு, அதற்கு பெரியாரை விளக்கம் கூறியிருக்கார், அதெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. இதைத்தான் வலதுசாரிகள் தொடர்ச்சியா செய்யறாங்க. இன்னைக்கு seeman போன்றவர்கள் நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்ப்பன முத்திரை விழுந்துரும், வலதுசாரி முத்திரை விழுந்துரும், நான் பேசுறேன், நானே வர்றேன் அப்படின்ட்டு வெளிப்படையா ஒரு தமிழர் விரோத அரசியலை நாம் தமிழர் என்கிற பேர்ல seeman செய்ய ஆரம்பிச்சிருக்கார்.